ஆறுமுகம் மாமுகம் ஆறுமுகம் மாறுமுகம் ஆறுமுகம் மாறுமுகம் என்று பூதி ஆறுமுகம் மாறுமுகம் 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 ஆறுமுகம் மாறுமுகம் என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமல சூடும் அடியார்கள் பதமே துணையது என் பாதம் சூடும் அடியார்கள் பாதமே துணையது என்று நான் சொல்லது ஏழை கல்வி ஆகுலம் ஏதன வினாவின் உன்னை ஏவற்பகழ்வார் மறையும் என் சொல்லாது நீருபடு மாழை பொருள் மேனியவ வேளனே நீளமையில் வாழவுமை தந்த வேலே நீருபடு மாழை பொருள் மேனியவ வேளனே நீளமையில் வாகவுமை தந்த வேலே நீச்சல் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீட நீடுதளி வேள்விடும் மடங்கள் வேளா நீச்சர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீட நீடுதளி வேள்விடும் மடங்கள் வேளா சீரி வரும் மாறாவீனும் மானம தேவர் துணை வாசிகரே வாசிகரை அண்ட கூடும் சேரும் மழகார் பழனி வாழ்வு மரணி பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே சேரும் மழகார் பழனி வாழ்வு மரணி பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிர